MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு nakkeeran prakash இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கட்சியை விட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டு விட்டார் aadhav arjuna அவர்கள். ஒரு பெரிய அறிக்கை ஒன்று விடுறாரு, காலம் பதில் சொல்லும்னு. பிறகு இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், திமுகவுக்கு என்னெல்லாம் வேலை பார்த்தேன், அதுக்கு பிறகு விசிகாவுக்கு வந்தேன், விசிகாவிலலாம் என்னென்ன வேலை பார்த்தேன் அப்படின்றதெல்லாம் அதில் விலாவரியாக சொல்லியிருக்காரு. இந்த சூழ்நிலையில இதை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன?
அவர் வெளியிட்ட வீடியோவில் அவர் ஒரு ஸ்விம்மிங் பூலில் மார்ட்டினோட பொண்ணுக்கு ஸ்விம்மிங் கோச்சாக இருந்த வீடியோ வெளியிடுவார் அவர். அதான் அவருடைய தொடக்கம். ஒரு ஸ்விம்மிங் பூலில் மார்ட்டினுடைய மகனுக்கு ஸ்விம்மிங் கோச்சாக இருந்தது தான் அவருடைய தொடக்கம். அதுக்கப்புறம் அவர் வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டு அவர் பிரசாந்த் கிஷோரோட சேர்றார், சேர்ந்து ஒர்க் பண்ணுறார். அவர் இங்கே மட்டும் வேலை செய்யலை, வெஸ்ட் பெங்கால்லேயும் வேலை செய்கிறார். வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி கிட்ட வேலை செய்கிறார். அவர் வந்து எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் கொஞ்சம் இங்கிலீஷில் ஷ்ரூடாக இருக்கிறதுனால, நல்ல ஹைட்டாக பர்சனாலிட்டியாக இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாங்க, மம்தா பானர்ஜி கிட்ட அவங்க என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்கிறாங்களோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குற வேலையை செய்கிறாங்க. மம்தா பானர்ஜி வந்து அங்கே ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச உடனே இவர் பண்ண ஒர்க்குக்கு மார்ட்டின் மூலமாக தான் அங்கேயும் ஸ்பான்சர் ஆகிறார். அங்கே போயிட்டு அங்கே இவர் பண்ண ஒர்க்குக்கு ஃபேவராக மம்தா பானர்ஜி வந்து லாட்ரியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. லாட்ரியை இன்ட்ரடியூஸ் பண்ணால் மட்டுமல்ல, சுரண்டல் லாட்ரியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதில் அமலாக்கத்துறை ஒரு கேஸ் போட்டிருக்கு வெஸ்ட் பெங்காலில், கல்கட்டாவில். இதே மார்ட்டின் மற்றும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இவங்க மேலே வந்து கேஸ் போட்டிருக்கு. அங்கே கேஸில் எஃப்ஐஆரில் ஒரு அர்ஜுன் ரெட்டி தான் அவர், ரைட்டுங்களா? அதே மாதிரி நாகாலாண்ட்லேயும் ஒரு கேஸ் இருக்குது, அங்கேயும் ஒரு அர்ஜுன் ரெட்டி தான். ஸோ இவருடைய ட்ராவல் எல்லாமே அதுதான். இப்போ வந்து திடீர்னு நான் வந்து பிரசாந்த் கிஷோரோட திமுகவுடைய வெற்றிக்காக நான் பாடுபட்டேன் அப்படின்னும்போது பிரசாந்த் கிஷோரோட ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் ஸ்டாலின் வர்றார். அப்போ ஸ்டாலினோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறார். அப்போ சப்ரீசன் வர்றார். சப்ரீசன் தான் கோஆர்டினேட் பண்ணுறார். அப்போ அவருடைய ஃபோட்டோ எடுக்கிறார். ஸோ அந்த ஃபோட்டோவெல்லாம் வெளியிட்டு நான் வந்து திமுகவுக்காக உழைத்தேன் அப்படின்னு சொல்கிறார்.
இல்ல உண்மையா உழைச்சாரா இல்ல சும்மா போட்டோ எடுத்துட்டு போயிட்டாரா?
சும்மா ஃபோட்டோ தான் உழைச்சது. அப்போ பிரசாந்த் கிஷோரோட ரோல் என்ன சொல்வீங்க?
இல்ல பிரசாந்த் கிஷோரே இவர் தான் கூட்டிட்டு வந்த மாதிரி சொல்றாங்க.
அதுக்கான வாய்ப்பே கிடையாது. பிரசாந்த் கிஷோரை வந்து திமுகவுக்கு தெரியாதா? யார் பே பண்ணா அதை சொல்ல சொல்லுங்க. 300 கோடி யார் பே பண்ணா?
அது சொல்லுங்க. அப்போ அந்த இஷ்யூவில் தான் இவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, பிரசாந்த் கிஷோர் மூலமாக ஒரு டீலிங் பேசுகிறார் திமுகவோட. எப்படி வெஸ்ட் பெங்காலில் வந்து சுரண்டல் லாட்ரி வந்ததோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் சுரண்டல் லாட்ரி கொண்டு வந்துருங்க, ஒரு முறையாவது கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நிறுத்திடுங்க அப்படின்ற. அதுக்கு ஸ்டாலின் ஒத்துக்கல. ஸ்டாலின் வந்து ரொம்ப ஷ்ரூடு, கலைஞர் அளவுக்கு பேசுறது அந்த விஷயங்கள்லாம் ஸ்டாலின் கிட்டே கிடையாது. But very shrewd. Jayalalithaa தடை செய்த சுரண்டல் லாட்ரி, அந்த லாட்ரியை ஸ்டாலின் கொண்டு வந்தால் என்ன இருக்கும் இந்நேரம் தமிழ்நாடு? டாஸ்மாக்கு எதிராக மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க, அப்போ நீங்களே என்ன பண்ணியிருப்பீங்க? லாட்ரி ஒழிப்பு மாநாடு நடத்திருப்பீங்கல்ல நீங்கள். அப்போ யாரை வச்சு நடத்தியிருப்பார் திருமா? இதே ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வச்சு தானே நடத்தியிருப்பாரு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து தம்பி ஒரு பீஸ் போன பல்பு, அவ்வளோதான். அவரை வந்து விஜயே அக்செப்ட் பண்ண மாட்டார்.
vijay அக்செப்ட் பண்ண மாட்டார்.
அக்செப்ட் பண்ண மாட்டார்.
இல்ல, அவரை வச்சுதான் பெரிய மூவ்லாம் நடக்கிறதா சொல்றாங்க.
அந்த மூவுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வடிவேல் லாங்குவேஜில் தான் சொல்லணும், அதுக்கெல்லாம் இவன் சரிப்பட்டு வர மாட்டான். அதெல்லாம் இவரை வச்சுலாம் எந்த மூவும் நடக்கிற மாதிரி தெரியல. இவர்கிட்ட பணம் இருக்கு, ரைட்டா? விஜயோட மாநாட்டுக்கு இவர் செலவு பண்ணியிருக்காரு, அது அமலாக்கத்துறை ரெய்டில் வந்து கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். இவர்கிட்ட பணம் இருக்கு, எக்கச்சக்க பணம் இருக்கு, எல்லாமே சுரண்டல் லாட்ரி பணம். இப்போ சுரண்டல் லாட்ரி பணத்தை வந்து நீ ஒரு மாநிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறன்னா, இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது அடுத்தது ஆட்சி மாறிச்சு இல்லை ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா சுரண்டல் லாட்ரி வரணும். இப்போ இவங்களுடைய பிளான் என்னன்னா, திமுக சுரண்டல் லாட்ரி கொண்டு வரல, அப்போ அடுத்து வரக்கூடிய ஆட்சி அதிமுக ஆட்சி, அது வந்து சுரண்டல் லாட்ரி கொண்டு வரும். அதுக்கு யார் கூட துணையா நிப்பா? vijay நிப்பாரு. அதுக்கு யாரு கூட துணையா வருவாங்க? vck வரும். vck vijay அதிமுக கூட்டணி. இது வந்து பிரசாந்த் கிஷோரா இவங்க ஹையர் பண்ற மாதிரி, ரைட்டா? அதுக்கான காஸ்ட் எவ்வளோ? 300 கோடி. அதை யார் பேர் பண்றா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இவர் பேர் பண்றாரு. ஸோ இப்படி போறாங்க இவங்க. போற இடம் எல்லாமே சும்மா இல்லை தம்பி. ஒரு பத்திரிகை தான் இந்த விழாவை நடத்துது. ஒரிஜினலாக அவங்க பிளான் பண்ணது வந்து கார்கே வெளியிட, ராகுல் காந்தி பெத்துக்க, அதை வந்து அந்த விழாவில் வந்து சிஎம் கலந்துக்க, அப்படிதான் வந்து பிளான் பண்ணி போகிறாங்க. இடையில ஆதவ் வர்றாரு. ஆதவ் வந்துட்டு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு, அது ஒரு நூற்றாண்டு கால பத்திரிகை விகடன், அந்த பத்திரிகையை வந்து விலைக்கு பேசுகிறாங்க இவங்க. ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு விலைக்கு பேசுகிறாங்க. அந்த அவருக்கு வந்து ஃபாரின்ல ஓனருக்கு வந்து ஃபாரின்ல செட்டில் ஆகணும்னு ஒரு ஐடியா. அவர் எடப்பாடி காலத்துலேயே அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டாரு. உறவினர்களுக்கெல்லாம் ஷேர்லாம் பிரித்து கொடுத்துட்டாரு. அவருடைய வாரிசு ஒன்று வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. இப்போ அமெரிக்காவுக்கு போகும்போது நூற்றாண்டு விழா வருது, இன்னொரு 8 மாசத்துல நூற்றாண்டு விழா வருது. அந்த நூற்றாண்டு விழா முடிஞ்ச உடனே போகிற மாதிரி இவர் வந்து இந்த விழாவுக்காக உள்ளே போனவர் கிட்டத்தட்ட அந்த பத்திரிகையை விலை பேசிட்டார். 2000 கோடி ரூபாய்க்கு விலை பேசியிருக்காரு. ஏற்கனவே அதானி பேசினாங்க அந்த பத்திரிகையை. திமுக சைடுக்கும் அவங்க அப்ரோச் பண்ணாங்க, வாங்கிக்கோங்கன்னு. அப்போ திமுக வந்து ஷ்ரூடு, அதான் ஸ்டாலின் ஷ்ரூடுன்னு எல்லாம் வானா. ஏன்னா அந்த பத்திரிகை வந்து ஒரு பிராமணத்தன்மை கொண்ட ஒரு பத்திரிகை. இல்லைன்னா அந்த மேடையில் காஞ்சி பெரியவா மிகா நல்லவா அப்படின்லாம் பேசுவார் அவர். அப்போ அது அந்த பத்திரிகை, அந்த பத்திரிகைக்கும் திராவிட இயக்கத்துக்கும் என்றைக்குமே ஆகாது. அண்ணாமலையை கழுத மேய்க்கிற மாதிரி கார்ட்டூன் போட்ட பத்திரிகை அது. ஸோ அதுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் என்றைக்குமே ஆகாது. அதனால அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதானி கிட்ட பேசினாங்க. அதானி அதெல்லாம் ஒத்துக்குவானான்னு அவங்களுடைய லிக்விட் ப்ராப்பர்ட்டியே ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிற சொத்துக்களே வந்து ஒரு 1000 கோடிக்கு போகும். அது இல்லாமல் அந்த பத்திரிக்கை, அது இல்லாமல் அந்த மீடியா அதெல்லாம் சேர்த்து ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு ஒரு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் சொல்றாரு அந்த பத்திரிகை முதலாளி என்னுடைய அப்பா மாதிரி அப்படின்னு ஒரு மேடையில் சொல்றாரு. ஸோ இவர் போகிற இடம் எல்லாமே ஸ்வீப்பிங்கு டேக்கிங்கு இதுதான் இவருது. அந்த பணத்தை வச்சு விளையாடுறது தான். அது வந்து திமுக கிட்ட விளையாட முடியல, விசிகா கிட்டேயே அது விளையாட முடியல. விசிகாவும் திமுகவும் சேர்ந்து இவரை தூக்கி போட்டுருது. இன்னைக்கு வந்து கதறாரு. இவரை வந்து விஜயும் அக்செப்ட் பண்ண மாட்டாரு.
ஏன்னா விசிகாவுக்கு இவருக்கு விசிகாவில் இவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், thirumavalavan அவர்கள் பிகினிங்ல அந்த ஆடிய ஆட்டம் எம்பி பொது தொகுதியில எம்பி சீட்டுக்காக, அதெல்லாம் கொஞ்சம் இவருக்கு கொஞ்சம் ஃபேவரா இருந்த மாதிரி தானே இருந்தது ஆரம்ப கட்டத்துல.
அதாவது திமுகல இவர் வந்து லாட்ரியை கேட்கிறாரு, கொடுக்கல. கொடுக்கலன்ன உடனே எம்பி சீட் கேட்கிறாரு திமுகல. அப்போது அவங்க வந்து விசிக எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் எவ்வளவு தொகுதிகள் அவர்கள் முன்னாடி நின்னாங்களோ அதே தொகுதிகள் தான் தரப்படும் அப்படின்றது வர்றாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, போய் நான் சபரீசன்ட்ட பேசிட்டேன், உதயநிதிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 1+1ன்னு வர்றாரு. அதாவது ஒன்று பொது தொகுதி, ஒன்று வந்து தலித் தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்போ திரும்ப சொல்கிறாரு, அப்படிலாம் இல்லை, ஒரு தொகுதி எனக்கு, ஒரு தொகுதி ரவிக்குமாருக்கு, ரெண்டுமே தலித் தொகுதிகளில் தான் நாங்கள் நிற்கிறோம், பொது தொகுதிகள் நிற்கிறதுக்கு இல்லை, பொது தொகுதிகள்னா நீங்கள் 3 தொகுதின்னு வாங்கிட்டு வாங்க, அப்போ பேசிக்கலாம் அப்படின்றான். இவருக்கும் உதயநிதிக்கும் ஆரம்பத்துல இருந்த டேர்ம்ஸ் சரி கிடையாது. உதயநிதி வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னார். இவர் சொல்ல, பிரசாந்த் கிஷோர் சொன்னார். அவரை வந்து அந்த அளவுக்கு சொல்ல வச்சது யாருன்னா அண்ணன் Aadhav arjuna இவர் தான் சொல்ல வைக்கிறார், உதயநிதி வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு. அதை மீறி ஸ்டாலின் வந்து உதயநிதிக்கு சீட்டு கொடுக்குறாரு சேப்பாக்கத்தில். ரைட்டா? அவங்க அப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து ஸ்டாலின் கிட்ட சொன்னது என்னன்னா, நீங்க உதயநிதியை வந்து சேப்பாக்கத்தில் நிறுத்தினீங்கன்னா வாரிசு அரசியல் உருவாயிடும், அப்புறம் மன்னராட்சின்னு சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் டேர்ம்ஸ் உருவாயிடும்.
இந்த வார்த்தை அப்பயே கிளம்பிடுச்சு.
அப்பயே கிளம்புது. மன்னராட்சின்னு சொல்லுவாங்க, வாரிசு அரசியல்னு சொல்லுவாங்க, அவர் பட்டத்து இளவரசர் ஆயிடுவாரு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அப்பவுமே சொல்றாரு. அப்பவுமே வந்து எனக்கு நல்லா தெரியும், அப்பவுமே வந்து உதயநிதியை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சபரீசன் சொல்றாரு. பிரசாந்த் கிஷோர் பேச்சை கேட்டுட்டு, Aadhav arjuna பேச்சை கேட்டுட்டு சபரீசன் சொல்றாரு. அதை மீறி தான் ஸ்டாலின் வந்து உதயநிதியை வந்து சேப்பாக்கத்தில் நிறுத்துறாரு. அவர் ஜெயிக்கிறார். ஜெயிச்ச அப்புறம் மந்திரி ஆகக்கூடாதுன்னு ப்ரெஷர், ரைட்டா? இதே டீம் தான் ப்ரெஷர், மந்திரி ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஷர், மந்திரியும் ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு ஒரு senior team pressure, Duraimurugan, KN Nehru, I Periyasamy, இந்த மாதிரி ஒரு சீனியர் டீம் ப்ரெஷர். அதை மீறி அவர் துணை முதல்வர் ஆகிறார். ஸோ உதயநிதியுடைய வளர்ச்சியில ஆரம்பத்திலிருந்து முட்டுக்கட்டை போட்டது இந்த Aadhav arjuna ரெடி. இவருக்கு வந்து உதயநிதியை பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி உதயநிதி இவர்கிட்ட ரொம்ப வச்சுக்க மாட்டார், அவர் அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு போவார். ஸோ இந்த டெர்மினாலஜி, இந்த விஷயங்கள் எல்லாமே உள்ளுக்குள்ளே ரொம்ப நாளாக புகஞ்ச ஃபைட்டில் இவர் வந்து இந்த புக்கு வெளியீட்டு விழாவில் வந்து ஸ்டாலின் வராரு, ராகுல் காந்தி வராரு, கார்கே வெளியிடுறாரு அப்படின்ற மாதிரி இருந்த சீனை மாற்றி இவர் உள்ளே வந்த உடனே இவர் அந்த புத்தகத்தை முழுசாக வாங்க போறாரு அப்படின்ற ஒரு நிலைமை வந்த உடனே இவர் விஜயை கொண்டு வர்றார், விஜயோட பேசுறாரு. அப்போ இந்த டெர்மினாலஜி எல்லாம் வருது. 4 படம் நடிச்சா துணை முதல்வர் ஆயிடுவார் அவரு. இந்த டெர்மினாலஜி வந்து யாரோட டெர்மினாலஜினா நடிகர் விஜயோட டெர்மினாலஜி. அது அப்படியே அவர் எக்கோ பண்றாரு. யாரு? ஆதவ். இது இந்த மாதிரி எல்லாத்தையுமே எக்கோ பண்றாரு. அதுக்கப்புறம் விஜயை தூக்கிட்டு போயிட்டு விசிகாவையும் விஜயையும் தூக்கிட்டு போயிட்டு எடப்பாடியோட சேர்க்கறதா ஒரு லைன். அதுக்கு வந்து எடப்பாடியோடைய மகன் மிதுன் வந்து உட்காந்து பேசுறாரு. இதெல்லாம் பணக்காரங்க விளையாடுற பல்லாங்குழி விளையாட்டு, ரைட்டா? மிதுன் வந்து உட்காந்து பேசுறாரு. அப்போ எடப்பாடி வந்து பாஜகவை எதிர்க்கிறாரு, அவர் ரொம்ப நல்லவர், அவருக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, 4 படம் நடிச்சா நீங்க வந்து துணை முதல்வர் ஆயிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவை கழட்டுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா? இது வந்து அதிமுகவுக்கு, இது வந்து உதயநிதிக்கு எதிராக திமுக எதிர்ப்புக்கு விசிகாவை கலட்டுறதுக்கு தான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு ஃபார்முலா. இந்த மூணு ஃபார்முலாவையும் அவர் vijay அரசியலுக்கு வர்றதுனால தான் அவர் முன்கூட்டியே அதை பேசுறார். இல்லாட்டி அதை பேச வேண்டிய தேவையோ சந்தர்ப்பமோ இல்லை. அதை தான் thirumavalavan கேட்கிறார், இப்ப ஏன் நீ அதை பேசுற, இது டைமா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு ஓகே, ஆனா அது இப்ப ஏன் பேசுற, அப்போ உனக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, அந்த அஜெண்டாவோட பேசாத அப்படின்னு அவர் வார்ன் பண்றார். முதல் பேச்சு வந்தப்பவுமே விசிகாவுடைய கமிட்டியெல்லாம் கூடி அவரை வார்ன் பண்றாங்க, வார்னிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த புத்தக வெளியீட்டு விழால திரும்ப கலந்துக்கலன்ற ஒரு நிலை எடுக்கிறார். எடுத்துட்டு அவர் ஒதுங்கி நிற்கும் போது அங்க போயிட்டு மன்னராட்சி, ஊழலாட்சி அப்படின்னார். ஏற்கனவே பேசும்பொழுதே திமுக வந்து வாரிசு ஆட்சி, ஊழல் ஆட்சி, குடும்பத்து ஆட்சி, இதெல்லாம் வந்து ஏற்கனவே அவர் பேசும்போதே சொல்லியிருக்கார். பல இணையதளங்கள்ல பேட்டிகள்ல எல்லாத்துலேயுமே சொல்றார். இப்போ வந்து ஒரு கட்டத்துக்கு போய் மன்னராட்சியை ஒழிப்போம், அதை ஒழிப்போம், இதை ஒழிப்போம் அப்படின்னு ஒரு லெங்க்த்தாக போய் சொல்றார். உடனே vijay அவர் அம்பேத்கர் புக்கை பற்றி படிக்கவே இல்லை. அம்பேத்கர் புக்கில் என்ன எழுதியிருக்காருன்றதை அவர் படிக்கவே இல்லை. கமலஹாசன் ஒரு அம்பேத்கர் புக்கை வந்து வெளியிடும்போது சொல்வார், நான் வந்து இந்த புக்கை டெய்லி படிப்பேன், எனக்கு சந்தேகம் வரும்போதெல்லாம் படிப்பேன், ஒவ்வொரு முறை படிக்கும்பொழுதும் ஒரு புதுவிதமான விளக்கம் இந்த அம்பேத்கர் புத்தகத்திலிருந்து கிடைக்கும், அம்பேத்கரோட கட்டுரைகள் அம்பேத்கர் அன்றும் என்றும் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்வார். அம்பேத்கரை வந்து இந்துத்துவவாதின்னு அறிமுகப்படுத்தி பாஜக புக்கு போட்டிருக்கு. நீங்கள் வந்து அந்த புத்தகத்தில் அம்பேத்கரை பற்றி பாஜக வெளியிட்டுள்ள புத்தகத்தில் சொல்றது என்னன்னா, நீங்கள் தாயை விட்டு இன்னொரு பெண்ணிடம் போய் நீங்கள் தாய் என்று சொல்வீர்களா? அதுபோல இந்து மதம் என்பது தாய் மதம், அதை விட்டு விட்டு கிறிஸ்தவர்களாகவும் முஸ்லிம்களாகவும் நீங்கள் போவது என்பது தாயை விட்டு தாயை தள்ளி வைத்து விட்டு செல்வது போலாகும் அப்படின்னு அம்பேத்கர் பேசினதா அந்த புத்தகத்துல இருக்கு. அவரே பௌத்த மதத்துக்கு போனவர்.
15 லட்சம் இந்துக்களோட
அவரே பௌத்த மதத்துக்கு போனவர். அவர் வந்து இந்து மதத்தை ப்ரைஸ் பண்ணி எழுதின மாதிரி ஒரு நரேஷனை செட் பண்ணுவாங்க. இவங்க அம்பேத்கரை வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்துவாங்க, ரைட்டுங்களா? இப்போ இவங்களால பயன்படுத்த முடியாத ஒரே ஒரு ஆள் பெரியார். பெரியாரை நீங்க வந்து இதுக்குள்ளெல்லாம் ஃபிட் பண்ணவே முடியாது. அவர் ஓப்பன் அடி அடி பின்னி இருப்பார் எல்லாரையும், ரைட்டுங்களா? பெரியாரை மட்டும்தான் இவங்களால ஃபிட் பண்ண முடியாது, அம்பேத்கரை முழுக்க முழுக்க ஃபிட் பண்ண முடியும். அந்த மாதிரி அம்பேத்கர் இவர் vijay பேசினதுல என்ன இருக்கு? அம்பேத்கரை பற்றி ஒரு வரி இருக்கா? இல்லை கமல் பேசின மாதிரி அம்பேத்கரை படிச்சுட்டு வந்தாரா, அம்பேத்கரை வந்து ஒரு பகுதி மக்கள் தான் எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்ற கமல் யாரு? பிராமணர். அம்பேத்கரை ஒரு பகுதி மக்கள் தான் எதிர்த்தார்கள் என்று அவர் அந்த விழால பேசுறாரு. அதை சொல்ற கமல் வந்து பிராமணர், இவர் வந்து கிறிஸ்தவர். இவர் வந்து அந்த விஷயத்துக்குள்ளேயே போல, அம்பேத்கர் புக்கை பத்தியே போல, அம்பேத்கரை பத்தி நிறைய பேர் ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க, அவங்கள பத்தியும் போல, அதையும் படிக்கல. தாசே ஞானவேல்னு ஒரு இயக்குனர், அவர் வந்து அந்த விழாவுக்கு வந்து அவர் மேடை ஏறாம திரும்பி போனார். அவருக்கு மேடை ஏறுறதே பிடிக்கல, விஜய்க்கு பக்கத்துல போறதே. இத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அவரு, ஜெய்பீம் படம் எடுத்தவர், அவரே மேடை ஏறாம திரும்பி போறார். இது மாதிரிதான் அந்த விழாக்கள் எல்லாமே குளறுபடி.
இல்ல, இப்ப இந்த விவகாரத்துல திராவிட முன்னேற்ற கழக தலைமை vck மீது, thirumavalavan மீது ரொம்ப கோவப்பட்டதா, அவர்களுக்கு பயந்து இவர் வந்து நீக்கினாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கான்ட்ரவர்சி வருது.
அதெல்லாம் இல்லை.
அது எப்படி ரியாக்ட் பண்ண?
அது நான் எப்படி பார்க்குறேன்னா, திராவிட இயக்கம் கிளீனாக சொல்லிருச்சு, இது வந்து எங்கேயோ வெளியிலேருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சதி வேலை, புரியுதா? Aadhav arjuna ரெடி வந்து இவங்க கூட இருந்தவங்க, திமுக கூட இருந்தவங்க, திமுக ரிஜெக்ட் பண்ணி போடுது. அப்போ அவர் எம்பி, அவங்க மனைவி ஸ்விம்மிங் பூலில் கோச்சாக இருந்து ஒரு மனைவியை லாட்ரி மார்டினின் மகளை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணி அதுக்குள்ளேருந்து வர்ற ஆள் இவர். இவர் அந்த அம்மா கேட்குது, ஒரு எம்பி ஆக முடியலையா, இவ்வளோ கோடி கொடுத்துருக்கோமே உனக்கு அப்படின்னு. நீ வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தா, அது படித்தா, இது படிச்சான்ற ஒரு எம்பி ஆக முடியலையான்னு. அதுக்காக எம்பி ஒரு பக்கம் எம்பி, ஒரு பக்கம் லாட்ரி. ஏன் எம்பினா அமலாக்கத்துறை ரெய்டு வருது. அப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் எம்பியா இருந்தால் தான் அந்த ரெய்டுகளெல்லாம் சமாளிக்க முடியும், அது சம்மந்தமாக பேச முடியும். ஒரு எம்பி வீட்டுக்குள்ளே போகிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில அச்சங்கள் இருக்கும். நீதிமன்றங்களில் போனால் கூட எம்பின்ற அடிப்படையில் நிவாரணங்கள் கிடைக்கும். அதுக்கு தான் எம்பி. அதுதான் இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஏற்கனவே திமுகவால் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட பீஸ் இது. இந்த பீஸை வந்து நீங்கள் கையில் எடுக்கிறீங்க, திருமா வந்து கையில் எடுக்கிறார், துணை பொதுச் செயலாளர் அப்படின்றது கொடுக்குறாரு. இவருடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் பார்த்து திருமா வியக்கிறாரு. திருமாவுக்கு பர்சனலாக பிடிச்ச ஒரு ஆளாக இவர் மாறுறாரு. அதான் சொல்றாரு இல்லையா, துணை பொதுச் செயலாளர் என்ற பதவியை கொடுக்கும் பொழுது தலைவர் கொடுத்த போட்ட கையெழுத்தை போலவே என்னை கட்சியில் நடவடிக்கை எடுக்கும் போதும் தலைவர் போட்டிருக்கக்கூடிய கையெழுத்து எனக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆமாம், அப்படி கொண்டு போறாங்க. அப்போ இவரோட பேச்சு வந்து ரொம்ப எரரா போறத கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க. அப்போ வார்ன் பண்ணும்போது திமுக சொன்னது என்னன்னா, மிஸ்டர் திருமா, நீங்க வந்து இவருடைய பேச்சுக்கு படி பார்த்தா நீங்க வந்து கூட்டணி மாற போறதா தெரியுது, மாறுறதா இருந்தா இப்பவுமே மாறிடுங்க, மாறிடுங்க, போயிடுங்க, பரவாயில்ல இவனை மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு குட்டையை குழப்பிக்கிட்டு இங்கே வந்து இருக்காதீங்க.
ஓ, மாறிட சொல்றாங்க.
ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி குட்டையை குழப்பினீங்கன்னா viduthalaisiruthaigal தொண்டர்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் அடிப்படையில் ஒரு முரண்பாடு ஏற்படும். அவங்க வந்து ஒன்னா தேர்தலில் வேலை செய்ய மாட்டாங்க. viduthalaisiruthaigal வாக்குகள் வந்து திமுகவுக்கு வராது, திமுக வாக்குகள் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு போகாது. இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படும். அதனால இது போல ஒரு முரண்பாட்டை வந்து aadhav arjuna மாதிரி ஆட்கள் தொடர்ந்து ஏற்படுத்தி கூட்டணிக்கு காயப்படுத்துவதை விட நீங்க முன்கூட்டியே போயிடுங்க, நாங்க திருமா இல்லாத ஒரு இடத்துல இருந்து வாழ்ந்துக்கிறோம். இப்போ ஒரு கை இருக்கு, ஒரு கை போயிடுச்சுன்னா கை இல்லாம வாழணுன்றதை பழகிப்போம்ல, அந்த மாதிரி நாங்கள் பழகிக்கிறோம், எங்களுடைய இதுக்கு வந்து பழகிக்கிறோம். நாங்கள் வந்து பாஜக எதிர்ப்பு தேசிய அளவில் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக தான் 40 தொகுதிகள்லையும் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க தமிழக மக்கள். 40/0ன்னு அதிமுகவை ஆக்கியிருக்காங்க. நாங்கள் அதுக்கு நின்றுக்கிறோம். நீங்கள் அதுக்கு ஒத்து வரலன்னா நீங்கள் கிளம்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதனால தான் திருமா வந்து கேட்டகாரிகளாக வந்து ஆதவை வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருந்தார். அவர்
இல்ல பயப்படுறாரா திருமா திமுகவை பார்த்து?
பயப்படுற சென்ஸ் இல்லை தம்பி. அவர் அதிமுக கூட்டணியில தான் முதல் முறையாக எம்எல்ஏ ஆகுறாரு. ரைட்டா? எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா பண்றாரு. அவருக்கு பயம்ன்றதெல்லாம் கிடையாது. மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை உருவாக்கி தான் அவங்க நின்னாங்க. அதில் தான் வந்து திமுக தோத்துது. அந்த மக்கள் நல கூட்டணியில திமுக தோத்துது. அப்போ திமுகவுக்கு எதிராக திருமா பேசாத பேச்சு இல்லை. இதே மன்னர் ஆட்சி, அந்த ஆட்சி, இந்த ஆட்சி, வாரிசு அரசியல், இதெல்லாமே திருமாவும் பேசின பேச்சு, திருமா பேசின பேச்சு, வைகோ பேசின பேச்சு எல்லாம் கணக்கில் அடங்காத பேச்சு. இப்படிலாம் பேசியிருக்காரு thirumavalavan. இப்போ நிதானமா அவர் ஹேண்டில் பண்றாருன்னா இப்போ திமுக கூட்டணியில இருக்காரு, பயம்ன்றது இல்லை, தெளிவோட ஹேண்டில் பண்றாரு.
ஓகே.
ரைட்டா? நீங்க ஸ்பீடா ஓட்டி போய் முட்டி மோதி சாவறதை விட நிதானமா 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட்டுறவனை வந்து பயந்து ஓட்டுறான்னு சொல்ல முடியுமா?
என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க சார் இனி aadhav arjuna?
Aadhav arjun இனி செல்லா காசு. ஆதவ் அர்ஜுனால இனி ஒண்ணும் பண்ண முடியாது.
vijay கட்சிக்கு போயிட்டாருன்னா?
vijay கட்சியில அவரை சேர்க்க மாட்டாங்க.
சேர்க்க மாட்டாங்களா?
சேர்க்க மாட்டாங்க.
ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லிக்கிறாரு.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொன்னீங்கன்னா என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காரு அவரு? திருமா
அந்த வீடியோவிலே நிறைய குறிப்பிட்டிருக்காரு, எப்படி இப்படி எல்லாம் வந்தோம்.
அந்த வீடியோல நிறைய குறிப்பிட்டிருக்காரு. நானும் இல்லைன்னு சொல்ல, எப்படி வந்தோம், எப்படி ஆரம்பித்தோம், நாங்கள் 234 தொகுதியும் திமுகவுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தோம், ஒவ்வொரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியும் சொன்னோம், தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக ஸ்டாலின் வந்து சுற்றுப்பயணம் செஞ்சார், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இதெல்லாம் நாங்கள் ஃப்ரேம் பண்ணோம். என் கேள்வி என்னன்னா, அதெல்லாம் நீ தான் ஃப்ரேம் பண்ணன்னு ஓகே, ஆனால் அதுக்காக காசு வாங்கினது யாரு? பிரசாந்த் கிஷோர்.
அப்போ அவர் பண்ணாரா நீ பண்ணாரா? நீங்க இப்போ யாருக்கு காசு கொடுப்பீங்க? முக்கியமான கதாநாயகனுக்கு காசு கொடுப்பீங்களா, இல்லை காமெடியா சைடு ஆக்ட்ரஸ் நடிக்கிற சந்தானத்துக்கு காசு கொடுப்பாங்களா? இப்போ ஒரு படத்துல நடிகர் விஜயும் சந்தானமும் மற்றவங்களும் நடிக்கிறாங்க. ஒரு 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 சீன்ல வந்து விஜய் சேதுபதி கூட ஒரு படத்துல சும்மா வந்துட்டு போவாப்புல, ரைட்டா? அப்போ இன்னைக்கு விஜய் சேதுபதி அன்னைக்கு சும்மா வந்துட்டு போனாலும் அப்போ அவருக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? நடிகர் விஜய்க்கு எவ்வளோ கொடுப்பீங்க கதாநாயகனாக நடிக்கிறது? அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜியோட கதாநாயகன் யாரு? பிரசாந்த் கிஷோர். அவர் தான் 300 கோடி வாங்கினார் திமுக கிட்ட இருந்து. இவர் யாரு? இவருக்கு என்ன ரோலு? இவரும் கூட நின்ன ஒரு ஆளு, ரைட்டா? பிரசாந்த் கிஷோரோட கூட நின்ன ஒரு ஆள்ல ஒருத்தர், அவ்வளோதான். இதுக்கு என்ன பண்ண முடியும்?
இப்போ இது ஆதவ் அர்ஜுனுடைய இடைநீக்கம் நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. நிறைய இந்த மாநாட்டுக்கெல்லாம் Aadhav arjuna செலவு பண்ணியிருக்காரு, நிறைய ஃபண்டெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நீக்க முடியாது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்துல நீக்கிட்டார், இடைநீக்கம் செஞ்சுட்டார். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அது இம்பாக்டை கொடுக்குமா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் இருக்கு.
இருக்கா?
இருக்கு. அதாவது அவங்களுடைய இணையதளம் வந்து இப்போ செயலிழந்து போயிருக்கு.
ம்.
இணையதளத்தை ஃபுல் ஃபண்டு பண்ணது அது அவர் தான்.
ம்.
அவரோட டிவிக்கு ஃபுல் காசு கொடுத்தது அவர் தான்.
ஓ! இதெல்லாம் திருப்பி கேட்பாரா இப்போ?
கேளுங்க. மூணாவது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி ஒரு செட்டப் இருக்குது விடுதலை சிறுத்தைகள்ல.
ஓகே.
அதில் ஒரு 35 மாவட்ட செயலாளர்கள் வந்து இவரோட ஆட்கள், ரைட்டுங்களா?
ம். 35 மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலாளர்கள் இவரோட ஆட்கள், இவருடைய ஆதரவாளர்கள்.
ம். சரி.
சங்கத்தமிழன் ஒருத்தர், அவர் வந்து ஊடகங்கள்லாம் பேசுகிறவர்.
ஓகே. ம்.
அவரே சொல்றாரு, ஆதவ் திரும்ப வருவார், திரும்ப அவரை ஏற்றுப்பார்.
ம்.
ஸோ ஆதவுக்காக ஒலிக்கக்கூடிய குரல்கள் என்பது விடுதலை சிறுத்தைகள் இருக்கு.
ம்.
ஆனால் அதை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் பார்க்கறது வந்து தலைமை, தலைமை திருமா.
ம்.
திருமா மட்டும் இல்லை, யாராலையும் தாங்க முடியாத ஒரு எக்ஸ்டெண்டுக்கு போய் ஒர்க் பண்ற ஒரு ஆளை இன்னொரு கட்சிக்காரன் எப்படி ஏற்றுப்பான்?
ம். ம்.
ரைட்டுங்களா?
ம்.
இப்போ ஒரு வண்டி ஓட்டுறான் ஒருத்தன், வண்டி ஓட்டுறது வந்து நார்மலாக இருந்தால் அவன் டிரைவராக வேலைக்கு வச்சுப்பான்.
ம்.
நீ வந்து கண்ணாமுன்னான்னு வண்டி ஓட்டுறவனை எப்படி இன்னொரு முதலாளி டிரைவராக வச்சுப்பான்?
இல்ல, அது இப்ப சாதாரணமா ஒருத்தர் கட்சியில போறாரு, எந்த ஒரு பலனையுமே இவரும் செய்யல அவரும் அனுபவிக்கலன்றப்ப வெளில வராருன்றது பிரச்சனை. நீங்க சொல்றது பார்த்தா Aadhav arjuna நிறைய கட்சிக்காக கொடுத்திருக்கிறாரு.
நிறைய கொடுத்துருக்காரு.
ம்.
அது அவருடைய அதெல்லாம் இல்லை கேளுங்க, அதெல்லாம் வந்து நீ கட்சிக்காக செலவு பண்ணனா உன்னை கேட்டாங்களா?
திருப்பி அதெல்லாம் எதுவும் அதை வச்சு எதுவும் ம்.
ரைட்டா? நீ கொடுக்குற அரசியலில் வந்து சில விஷயங்கள் கொடுக்கறத வந்து வாங்குவாங்க. அரசியலே அப்படிதானே. சில செலவுகளை வந்து நீங்க பண்றதை வந்து விரும்புவாங்க.
இனி அந்த கதையை பேசினாலும் எடுபடாது.
இனி அந்த கதை பேசினாலும் எடுபடாது. அது வந்து காற்றில் கரைந்த கற்பூரம், திரும்ப வராது. ரைட்டா? யானை வாயில் போன கரும்பு, அது திரும்ப வராது. வேணா மலமாக தான் வரும். அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் வந்து நீங்க செஞ்சீங்கன்னா போயிடும். இவர் சில விஷயங்கள் அங்கே செஞ்சிருக்காரு. இவர் எப்பவுமே செய்வார். இது எல்லாமே தம்பி மக்களை ஏமாத்தின சுரண்டல் லாட்ரி பணம். ஒரு வருஷத்துல 20,000 கோடி 30,000 கோடி ஒரு மாநிலத்துல, புரியுதுங்களா? அந்த மாநிலங்கள்ல இவங்க சுரண்டி 13 மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட இவங்க லாட்ரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாநிலங்கள்ல இவங்க சுரண்டி சம்பாதிக்கிற பணத்துல ஒரு விஷயம், ஒரு பிட்டை வந்து லாட்டரி இல்லாத மாநிலங்கள்ல லாட்டரி கொண்டு வருவதற்காக செலவு பண்றாங்க. அது திமுகவுக்கு கொடுத்த, திமுகவுக்கு 509 கோடி ரூபாய் தேர்தல் நிதியா கொடுத்துருக்காங்க மார்டின், ரைட்டுங்களா? திரிணாமுல் காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க வெஸ்ட் பெங்கால்ல. பிஜேபிக்கு காசு கொடுத்துருக்காங்க, நிறைய காசு கொடுத்துருக்காங்க, பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க பிஜேபிக்கு. அது இல்லாம இவர் வந்து சும்மா பிக்னிக் மாதிரி திமுகலேருந்து இவர் ரிஜெக்ட் ஆன உடனே இவர் பிக்னிக் மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள வராரு. அந்த கட்சிக்கு ஒரு பிக்னிக் மாதிரி செலவு பண்றாரு, சும்மா அப்படி தூக்கி போடுறது, அது மாதிரி செலவு பண்றாரு. அப்படி தூக்கி போட்ட காசெல்லாம் நீங்க என்ன பண்ண முடியும்? ஸோ இதெல்லாம் ரைட்டு, அது நல்லா வச்சிருக்காங்க. அதுக்கு மீறி அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அந்த மாதிரி இவரை தூக்கி போட்டாங்க. இனி இவர் வந்து செல்லா காசு, இவரை வந்து vijay எடுத்துக்க மாட்டான். ஏன்னா அங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து இவர் போனார்னா புஸ்ஸி ஆனந்தே புஸ்ஸி ஆனந்தா இருக்க மாட்டாரு, புஷ் ஆனந்த் ஆயிடுவாரு. ரைட்டா? புஸ்ஸி ஆனந்தே இவரை வரவேற்க மாட்டாரு. புஸ்ஸி ஆனந்த் கொஞ்சமா பேசினதுக்கே தலையில தட்டி உட்கார வச்சிருக்காரு vijay, நீ தப்பு தவறுமா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அந்த மாதிரி இவரே தப்பு தவறுமா தான் பேசுறாள். அவர்களே அவர்களே நான் கூப்பிட மாட்டேன்னு இந்த விழாவில் அவர்களே அவர்களேன்னு இவரே கூப்பிட்டாரு. ரைட்டா? இவர் வந்து சொல்றார், thirumavalavan எங்களுடன் தான் இருப்பார், அவரோட ஆன்மா வந்து இங்க இருக்கிறது, அவரோட மனசாட்சி இங்க இருக்கிறது என்றார். அவரோட மனசாட்சின்னு இவர் நினைக்கிறது Aadhav arjuna ரெட்டியை. அவரு மனசாட்சிலாம் எல்லாம் போடான்னு சொல்லி கட் பண்ணி விட்டாரு. ஸோ இனி வந்து Aadhav arjuna வந்து செல்லா காசு, வேற எங்கேயா வேற ஏதாவது மாநிலத்துக்கு போய் தான் இவர் ஒர்க் பண்ணணும். அதே அண்ணாமலை கதி தான், செல்லா காசு தான். லண்டனுக்கு போவதற்கு முன்பு அண்ணாமலை எப்படி, லண்டன் போயிட்டு வந்த அண்ணாமலை எப்படி, ரெண்டும் வித்தியாசம் இருக்குல்ல செல்வாக்கு. அதே மாதிரி தான் இனி Aadhav arjuna செல்லா காசு அப்படின்றதான் நான் சொல்லக்கூடிய உண்மை.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.